நல்ல பேச்சாளர். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நம்பி சில பேருக்கு தான் பொறுப்பு கொடுப்பாங்க, அவங்க சரியா இருப்பாங்க, யாருக்கு எதை செய்யணும் அப்படின்னு. என்ன மாதிரி இல்லை, நான் பாரதி மாதிரி இருக்கேன். ராதா மிக அருமையான, அவருடைய தந்தையாரெல்லாம் நல்ல தமிழ் ஆர்வலர், தமிழ் மீது பற்று உள்ளவர்கள், நல்ல தமிழ் படித்தவர்கள். அந்த பாரம்பரியத்திலே வந்ததனாலே அவரும் தமிழ் பயின்று இப்பொழுது பேச வந்திருக்கிறார். அவருக்கு என் சார்பாக, ஏன்னா எங்கள் வீடு பிள்ளை இல்லையா, அதனால மனமாற அவரை வாழ்த்தி வரவேற்று பேச விரும்புகிறேன்.
அவையில் நிறைந்துள்ள தமிழ்ச் சான்றோர்களாகிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
அவங்க ஏற்படுறது
வெகு நேரமாக இந்த கவியரங்கத்தையும் உரையரங்கத்தையும் கேட்டு கேட்டு நான் வந்த வேலையை மறந்துவிட்டேன்.
அப்பா
எப்படி என்றால், சங்க இலக்கியத்தில் குறிஞ்சி திணையில் தலைவி வந்து குறிஞ்சி பெண் பாடிக்கிட்டு இருப்பா. அங்கே திணைப்புணம் உண்ண வந்த யானை திணைப்புணம் உண்ண வந்த யானை அந்த பாட்டை கேட்டு மயங்கி தூங்கிரும், வந்த வேலையை மறந்து தூங்கிரும். நான் தூங்கவில்லை. இந்த உரையரங்கத்திலும் இந்த இசையரங்கத்திலும் கவி அரங்கத்திலும் மயங்கி விட்டேன். என்னை வந்து ராதா அப்படின்னு அழைக்கும் போது சோ ராதா என்றார்களா, இது யாரு நம்மள மாதிரி இன்னொரு ராதா இருக்காங்க அப்படின்னு நினைச்சேன். ஓ, அதன் பிறகுதான் இந்த காலு தலையெல்லாம் கொஞ்சம் தான்.
இல்ல இல்ல அச்சோ அப்படின்னு ஆச்சரியம் ஆச்சரியப்பட்டு
அச்சோ அச்சோ ராதா பேச வராளே அப்படியா? சரி. ஆனா எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது இவர் உரையை கேட்கும் பொழுது. இதே தலைப்பில் தான் பாரதி ஓர் ஆச்சரியக்குறி என்ற தலைப்பில் தான் இரண்டு தினங்களுக்கு முன்பே எங்கள் கல்லூரியில் உரையாற்றினார். அக இலக்கியத்தையும் புற இலக்கியத்தையும் பாரதியின் பாடல்களில் இவ்வளவு இருக்கிறதா என்று வியந்து கேட்கும் அளவிற்கு பாரதி ஓர் ஆச்சரியக்குறியா அல்லது பாரதன் ஓர் ஆச்சரியக்குறியா என்பது போல இருந்தது. ஆனால் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் எனக்கு என்றால், அங்கே பேசிய எந்த தகவலும் இங்கே இல்லை. அரங்கத்திற்கு தகுந்தால் போல் பேசுவதற்கு பாரதியிடம் அவ்வளவு வார கவிகள் உள்ளதா அல்லது இவரிடம் இருக்கிறதா? நான் கற்றுக்கொண்ட ஒன்றே ஒன்று, நிறைய படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டும். கண்டிப்பாக முன்னோர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது எவ்வளவோ விஷயங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் வாசிப்பு என்பது கல்வி என்பதும் கூட நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றுதான். பொதுவா நல்லவர்களாக யார் வேண்டுமானால் நடிக்கலாம். நீங்க நல்லவங்களா நடிக்கலாம், நான் ரொம்ப நல்ல நல்ல பெண்ணாக நடிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு யாராவது ஒரு சிலர் தான் இருப்பார்கள். இவர் ஆசிரியர் விருது பெற்றார் பெற்றார் என்றார். இல்லை, அவர் பெறவில்லை, அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கீகாரம் என்பது வழங்கப்பட வேண்டிய ஒன்று. அவரை பற்றி நான் விசாரிக்கும் பொழுது அவரை அவரிடம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர், ஏன்னா அடிக்கடி நம்ம இங்கே வரோம், அவங்கள நம்ம ரெகுலராக அங்கே வரக்கூடியவர்கள், அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் கேட்கும் பொழுது அவரை பற்றி சொன்ன முதல் வார்த்தை, அவர் நேர்மையானவர். ஆசிரியர் தொழிலுக்கு அந்த அற செயலுக்கு முதல் முதல் தேவையான ஒன்று என்றால் அது நேர்மைதான். நேர்மையானவர். மேலும் தன்னுடைய பள்ளி மாணவர்களை தன்னுடைய சொந்த செலவிலேயே இங்கே பேரவை நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து வந்து அழைத்து செல்லுவார் என்றார்கள்.
அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை பற்றி பெரும்பாலான செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். ஆசிரியர் இடம் விட்டு செல் மாறி செல்கிறார் என்பது அவரை கட்டி அணைத்து கொண்டு கண்ணீர் மல்க நிற்கும் நிறைய குழந்தைகளை நாம் பார்க்கின்றோம். இந்த வாத்தியார் கிளம்பிட்டாடா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படாம சில நேரங்களில் நான்லாம் சில வகுப்புக்கு போயிட்டு மணி அடிச்சோன்னே நான் ரொம்ப சந்தோஷமா ஓடி வருவேன். நான் கடைசி மணியா இருக்கும், பிள்ளைங்களை உட்கார வச்சு பாடம் நடத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆசிரியர் பணி அறப்பணி என்பார்களே, நிறைய ஐயா கூட சொன்னார், ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று. அந்த அர்ப்பணிப்புள்ள வாழ்வு என்பது ஆசிரியர் தொழில் அப்படி இருக்கின்ற தன்மை என்பது முன்னாடி எவ்வளவு இருந்துச்சுல்ல. ஏன்னா நல்ல மாணவர்களாக ஆசிரியர்களுக்கு இருந்தோம், அவங்க சிரத்தை எடுத்து நம்மளை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய மாணவர்கள் அப்படி அல்ல. கண்டிப்பாக அறச்சிந்தனையோடு பொறுமையோடு நிதானமாக ஆசிரியர்கள் வழிநடத்தி செல்ல வேண்டிய, வாழ்ந்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இந்த ஆசிரியருக்கான இலக்கணம்னு ஒண்ணு இருக்குங்க, நன்னூல் சொல்லியிருக்கு. குலம் அருள் தெய்வம் கொள்கை மேன்மை கலைபயில் தெளிவு கட்டுரை வன்மை நிலம் மலை நிறைகோள் மலர் நிகழ் மாட்சியோடு உலகியல் அறிவு அணி உணர்ந்தவன் ஆஹ் நூலுரை ஆசிரியோனே அப்படின்னு சொல்றாரு பவணந்தி. இதுல நிலம், நிலம் எவ்வளவு பொறுமையா இருக்கும் அது போல பொறுமையா இருக்கணுமா. மலை, மலையில எல்லா செல்வங்களும் வளமைகளும் இருப்பது போல ஆசிரியருக்கு எல்லா அறிவுகளும் இருக்கணுமா. துலாக்கோல் நிறைகோள் போல மா எல்லோரையும் சமமாக வைத்து பார்க்க வேண்டுமா. இப்ப இது மாதிரியான குணம் எல்லாம் யாரிடம் நிறைந்திருக்கிறதோ அவர்தான் நல்ல ஆசிரியர் என்று சொல்லுவார்கள். ஆனால் எல்லோரும் ஓரளவுக்கு நல்ல ஆசிரியராக வாழ பழகிவிட்டோம். ஆனால் நல்ல ஆசிரியர் விருது பெற்று அங்கீகாரம் கொடுக்கக்கூடியவர்களாக நம்மிடையே ஒருவர் இருக்கிறார் என்பதுதான் இன்று மகிழத்தகுந்த ஒன்றாக நான் பார்க்கிறேன். நிறைய முறை அவரை நான் பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப அமைதியா பொறுமையா இருப்பாங்க. செய்யற விஷயத்துல கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவார்கள். நான் நினைப்பேன், பள்ளி ஆசிரியர்கள் எல்லாம் இன்னைக்கு ஆஹ் ரொம்ப கோபமா இருப்பாங்க ஒரு சில ஆசிரியர்களா. என்னோட நான் பள்ளிக்கு ப பயிலும் காலத்திலேயே மிகவும் கோபமான ஆசிரியர்கள் நிறைய பேரை பார்த்திருக்கேன். கிட்ட போக பயமா இருக்கும். கணக்கு வாத்தியார்கிட்டலாம் கிட்ட போறதுக்கே ரொம்ப பயமா இருக்கும். நான் கணிதம்ங்கிறது நமக்கு வராதுங்கிறதுனால என்னன்னு தெரியல, பொதுவாகவே கணித ஆசிரியர்களை பார்த்தா பயமா இருக்கும். எல்லா ஆசிரியர்களும் அன்பானவர்களாக இருப்பதும் கிடையாது. ஆனால் ஒருவரை பார்க்கும் பொழுதே இவர் ஒரு ஆசிரியர், ரொம்ப பொறுமையா இருக்காங்க, நிதானமா இருக்காங்க, அப்ப இவங்களுடைய வகுப்புல இருக்கக்கூடிய மாணவர்களை எப்படி வழி நடத்துவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுதே இவரை பார்த்தாலே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஆசிரியர் ஜான்சி அவர்கள் ஒரு நல்ல ஆசிரியராகவே நம்மிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அன்னாருக்கு இந்த விருது கிடைத்தது பெருமிதமான ஒன்று இல்லை, மிகையான ஒன்று கிடையாது. கண்டிப்பாக இது போன்ற நல்ல ஆசிரியர்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பது என்பதுதான் தலை சாலச்சிறந்த ஒன்றாக நான் பார்க்கிறேன். அந்த வகையில் உங்களுக்கு விருது கிடைத்தது எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சியாக பார்க்கிறேன். பதினைந்து ஆண்டு காலம் ஆசிரியர் பணியில் இருப்பவர்களுக்கு தலைமை ஆசிரியராக ஒரு இருபது ஆண்டு காலம் இருந்தால் அவங்களுக்கு இந்த விருது கொடுப்பாங்க, அல்லது இந்த விருது எதற்காக வழங்குகிறார்கள் எனும் பொழுது ஆசிரியர்களை ஊக்கப்படுத்துவதற்காக அல்லது மாணவர்களை ஆக்கப்பூர்வமான செயல்களை ஈடுபடுத்துவதற்காக என்று சில வரைமுறைகளை சொன்னார்கள். நான் விசாரிக்கும் போதெல்லாம் அதான் சொன்னாங்க, ஆசிரியர்களை ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறது. ஆசிரியர்களை ஊக்கப்படுத்துவதற்காக விருது கொடுப்பதாக இருந்தால் எல்லா ஆசிரியர்களுக்குள்ள கொடுக்கணும். எனக்கு ஒரு ரெண்டு கொடுக்கலாம், எல்லாருக்கும் ரெண்டு கொடுக்கலாம். அப்ப எல்லோருக்கும் கொடுத்து ஊக்கப்படுத்துவதல்ல இதனுடைய நோக்கம். மாணவர்களை இவர்கள் எல்லாம் சரியான முறையிலே வழிநடத்துகிறார்கள், எனவே இவர்களை போன்ற ஆசிரியர்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக முன்னுதாரணப்படுத்தி கொடுக்கப்படுவதுதான் நல்லாசிரியர் விருது. இப்ப ஆசிரியர் பணி அறப்பணி என்று சொன்னீர்களே, இந்த அறம் என்ற சிந்தனை எங்கு வளர வேண்டும் தெரியுமா? வகுப்பறையில தான். நல்ல மனிதர்களாக இருப்பவர்கள் மட்டும்தான் நல்ல ஆசிரியர்களாகவும் இருக்க முடியும். இந்த அறச்சிந்தனை அறச்சிந்தனை என்று எல்லா ஆசிரியர்களுக்கு இருக்கணும்னு சொல்றீங்களே, அந்த சிந்தனை என்ன தெரியுமா? வகுப்புல இருக்கக்கூடிய மாணவனை தன்னுடைய பிள்ளையாக மதித்தல்ல, தன்னுடைய பிள்ளையை விடவும் அவன் மிகுந்த உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுவதுதான். ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய சம்பளத்தை வாங்கி கொண்டு போய் என் பிள்ளைகளுக்கு கொடுத்து அவங்கள வாழ்க்கையில முன்னேற்றுறேன் அப்படின்னா என்னுடைய வேலை சம்பளத்துக்கானதாக மட்டும் இருக்கக்கூடாது, இந்த சமூகத்துக்கானதாக இருக்க வேண்டும். வருங்கால சமூகம் என்பது வகுப்பறையில் தான் உருவாகிறது என்றால் இந்த சமூகம் நல்ல சமூகமாக உருவாக வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறதுனா கண்டிப்பாக ஆசிரியர்களுக்கு தான் இருக்கிறது. இந்த க தற்சமயத்திலே சமகாலத்தில் வாழக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வளவு பெரிய சவாலான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள் தெரியுமா? ஒன்றாம் வகுப்பு முறை ஒன்பதாம் வகுப்பு வரை எல்லாரும் ஆல் பாஸ். அப்ப பொது தேர்வுக்கு வரும்பொழுது அவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? கல்லூரி படிக்கும் மாணவர்களுடைய விடைத்தாள்களை திருத்தும் பொழுது அவ்வளவு வேதனையாக இருக்கு. இந்த பிள்ளை என்ன படிச்சுக்கிட்டு போவான்? அப்ப இவனை இப்படி கடத்தி விட்ட பள்ளி ஆசிரியர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த பையனுக்கு நாலு விஷயத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு. அடியாத மாடு படியாது, அடியாத பிள்ளை படியாது, அந்த வார்த்தையெல்லாம் கிடையாது. இப்போ முடிந்த வரைக்கும் மாணவர்களை அன்பால் மட்டுமே வழி நடத்தினால் மட்டும்தான் ஆச்சு. ஏன்னா அடிக்கக்கூடாது. எவ்வளவு கஷ்டமான சூழல்ல மாணவர்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இந்த சமுதாயம் நல்ல தெளிவான சமுதாயமா இருக்கணும், மாணவர்களுக்கு நாலு அறிவை சொல்லி கொடுத்துருக்கணும், அவனை அடிக்கவும் கூடாது, கஷ்டப்படுத்தவும் கூடாது. பிறகு என்ன செய்வது? சாம பேத தான தண்டம். சாமம் முதல்ல அவனை கூப்பிட்டு விஷயத்த சொல்றோம், பேதப்படுத்தணும். டேய் தம்பி, நீ நல்லா படிச்சேன்னா நீ நல்லா இருப்ப, இல்லைன்னா இந்த மாதிரி கெட்டு போயிருவ. இதையெல்லாம் விவரிச்சு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா இன்றைய இளைய சமுதாயம் யார் பின்னாடி ஓடிட்டு இருக்கு? ஒண்ணு சினிமாக்காரங்க பின்னாடி ஓடிட்டு இருக்கு, இல்ல ஆஹ் போதைக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா சினிமாக்காரங்களே அரசியலுக்கு வருவாங்க, அவங்க பின்னாடி ஓடிட்டு இருப்போம். அப்ப இவர்கள் இவர்களுக்கான பாதையை எப்பொழுது தேடிக்கொள்வார்கள்? அப்ப வருங்காலத்துல நீ எப்படி வாழணும், உன்னுடைய வாழ்க்கை என்பது எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது, உன்னுடைய சிந்தனை ஆற்றல் எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தி அனுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இப்ப ஆசிரியருடைய பணி அறப்பணி அல்ல, இது ரொம்ப கஷ்டமான பணி. நீங்கள் கொடுக்கும் ச சம்பளம் என்பது மாணவர்களை வழிநடத்துவதற்காக, பாடம் சொல்லிக் கொடுப்பதற்காக, இந்த சமுதாயத்தையே உருவாக்குவதற்கானது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பணியை ஆற்றிக்கொள்ளக்கூடிய ஆசிரியர் சமூகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முத்தாக நம்மிடமுள்ள ஆசிரியர் ஜான்சி ராணி அவர்கள் மேலும் நல்ல தேசிய விருதுகளையும் பெற்று வருங்கால சமுதாயத்திற்கு ஒரு அங்கீகாரம் மட்டுமல்ல, அடையாளமாகவும் அவர் திகழ வேண்டும். உங்களை பாராட்டுவதற்கு எனக்கு வயது இருக்கிறதா, அனுபவம் இருக்கிறதா, அறிவு இருக்கிறதா என்று தெரியவில்லை. கண்டிப்பாக ஒரு நல்ல ஆசிரியராக உங்களை ஏற்று நானும் ஒரு ஆசிரியராக உங்களை வணங்குகிறேன். நன்றி.
பேராசிரியர் அவர்களுக்கு மிக்க நன்றி. இப்பொழுது அவர்களை பாராட்டி எங்களுடைய பாரதி இலக்கிய பேரவையின் தலைவர் சேதுமாதவன் ஐயா அவர்களும் பொன்னாடை போர்த்துவது எங்கள் பாரதி இலக்கிய பேரவையில் பழக்கம் இல்லை என்ற காரணத்தினால் அறிவார்ந்த புத்தகங்களை வழங்குவதே பாரதி இலக்கிய பேரவையின் நோக்கம் என்ற அடிப்படையில் இப்பொழுது ஐயா தீபோ சுருளிவேல் அவர்களும் ஐயா சேதுமாதன் அவர்களும்.